உங்களுக்கு பிடிக்கும். நீங்க சமைச்சா அடுத்தவங்களுக்கு பிடிக்குமா?
அவ்வளவு அளவுக்கு நல்லா நல்லா சமைக்க மாட்டேன்னு தெரியும்.
இப்ப நீங்க அன்னைக்கு செஞ்சீங்கன்னா அன்னைக்கு எல்லாருமே பட்னி வீட்ல.
ஆமா, எனக்கு சமைக்கிறதுக்கு பிடிக்கும். ஆனா எனக்கு புடிச்சது மட்டும்தான் நான் நல்லா செய்வேன்.
உங்களுக்கு என்ன சமைக்க பிடிக்கும்? உங்களுக்கு பிடிச்சது என்ன சமையல், என்ன ஃபுட்டு? ஓகே, அது மாதிரி சொல்லுங்க.
பர்சனலா எக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்ன எ- எப்படி செஞ்சாலுமே நான் சாப்பிடுவேன்.
ம்.
லைக் ஆஃப் பாயில் அவிச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவேன். எக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்கும். நீங்க சமைச்சா அடுத்தவங்களுக்கு பிடிக்குமா?
அப்பா ஆக்சுவலி நான் வந்து சமைக்கிறேன்னாலே வேணாம்னு சொல்லிடுவாரு. ஏன்னா நான் சமைக்கிறது தெரியும் அவங்களுக்கு.
ம்.
அவ்வளவு அளவுக்கு நான் நல்லா நல்லா சமைக்க மாட்டேன்னு தெரியும்.
ம்.
அதனால நான் சமைக்க போனாலே இல்லம்மா வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாரு.
ம். இப்ப நீங்க அன்னைக்கு செஞ்சீங்கன்னா அன்னைக்கு எல்லாருமே பட்னி வீட்ல.
ஆமா, வெளிய சாப்பிட்டு வந்துருவாங்க. இல்லைன்னா எனக்கு வேணாம் பசிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க.